ரோட்டில் நிறைய பேர் கார் ஓட்டிகிட்டு போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு விஷயம் உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க வண்டியில், ஆனால் தனியாக ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க இந்த கார் ஓனர்ஸ்லாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் விலை ஏறுறதுக்கும், டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கும், அப்புறம் பொல்யூஷன் ஆகிறதுக்கும் முக்கிய காரணமாக இவங்க தான். ஒரு ஆள் போகிறதுக்கு ஒரு பெரிய வண்டியை எடுத்து ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க. பாருங்களேன், பொறுப்பு இல்லாதவங்க இவங்கெல்லாம். இவங்களால் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் எதிர்காலத்தில். அதில் இந்த பெட்ரோல் பார்த்திங்கன்னா ரொம்ப செலவாகுது. அதில் ஏசி வேறு போட்டுக்கிறாங்களா, அதில் பெட்ரோல் ஏசியால் ரொம்ப அதிகமாக செலவாகும். காரோட சைஸை பொறுத்து ஏசி போடுறதுக்கு செலவாகக்கூடிய பெட்ரோல் அளவு மாறுபடுங்க. நார்மலாக காரோட பழசா புதுசாக அல்லது சைஸு சின்னதாக பெருசாக, இதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் பெட்ரோல் செலவாகுங்க. அதாவது ஒரு மணி நேரம் ஏசி ஓடுனா 1/4 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும். அப்போ நீங்கள் எத்தனை மணி நேரம் ஏசி போடுறீங்களோ அதை மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ ஆகும்னு. புரியுதுங்களா? பயங்கரமாக பெட்ரோல் செலவாகும் ஏசி ஓடுறதுக்கு மட்டுமே. பார்த்துக்கோங்க. அந்த காலத்து கார்லலாம் ஏசி கிடையாது, இப்போ தான் ஏசி போட்டு ஓட்டுறோம். நாலு நாட்கள் அதிகமாக ஆக வசதி வாய்ப்புக்காக அதிக அளவு இந்த மாதிரி பொல்யூஷன், இந்த மாதிரி பெட்ரோல் செலவு விலையை ஏற்றுறது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த காரை வெயிலில் நிப்பாட்டி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அதை அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டும்போது அந்த ஏசி நான் குளிர் நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதுக்கு ரொம்ப பெட்ரோல் செலவாகும். புரியுதுங்களா? அதனால் நார்மலாக காரெல்லாம் நிழலில் நிப்பாட்டி வச்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.